இந்த வீடியோவில் கப் சாம்பிராணி எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். அதுக்கு கப் சாம்பிராணி டை எடுத்திருக்கோம். இதுதான் கப் சாம்பிராணி செய்யக்கூடிய டை. இந்த டையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும். ஒரு ஹோல்ஸு இங்கே பாருங்கள், ஒரு ஹோல்ஸ் இருக்கும். இங்கே ஒரு மேடான ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் சரியாக ஃபிட் பண்ணுறதுக்கான ஒரு காடி இது மாதிரி டை எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது இது ரெடி மிக்ஸ். கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாமே இதில் தான் செய்கிறோம். இப்போ வந்து இந்த ரெடி மிக்ஸை தண்ணி விட்டு நல்லா கலந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி விடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, தெளிச்சிக்குங்க, மொத்தமாக ஊற்றாதீங்க. உதிரியாக இருக்கணும் மாவு. முதல்ல தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க, அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த மாவு பிசையும்போது முகத்தில் ஏதாவது துணி கட்டிக்குங்க, இல்லைன்னா மாஸ்க் இருந்தால் அதையும் கட்டிக்குங்க. ஏன்னாக்கா இதோட துகள்லாம் வந்து மூக்கில் போகும். இந்த மாதிரி நல்லா உதிரியாக பண்ணுங்க, கட்டி இருக்கக்கூடாது, தண்ணி அதிகம் இருக்கக்கூடாது. அதான் முக்கியமான இது. மாவு இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து கட்டி சின்ன சின்னதாக தெரியுது இல்லைங்களா, அதை வந்து ரெண்டு கையால் இப்படி தூளாக உடச்சி விடுங்க. ரெண்டு கையால் இப்படி தீத்துனிங்கன்னா கட்டி உடையும். இது மாதிரி உதிரியாக பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு நீங்கள் உதிரியாக வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அதில் வந்து நீங்கள் எரிய வைக்கும்போது நல்லா புகை வரும். அதே சமயத்தில் நீங்கள் சீக்கிரம் எரிய வைக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்திங்கன்னா சீக்கிரம் எரியாது. இப்போ மாவு தயாராகிடுச்சு. அடுத்தது நம்ம டை எடுத்துக்கிறோம். இந்த டை அதுக்கு முன்னாடி ஒரு வேலை செய்யணும். நீங்கள் இது மாதிரி ஒரு பிவிசி பைப், இது வந்து அரை இன்ச்சு பிவிசி பைப்பு. இது மாதிரி ஒரு பைப் எடுத்துங்க, ஒரு ஜான் அளவு இருந்தால் போதும். அதை எடுத்துகிட்டு அதோட ஒரு பக்கத்தை வந்து நல்லா ஹீட் பண்ணுங்கள், சூடு பண்ணுங்கள். ஸ்டவ் இருந்தால் ஸ்டவ்லேயோ இல்லை கேஸ் ஸ்டவ்வில் ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணிவிட்டு ஒரு டையோட இந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதில் இதில் வந்து லைட்டாக அழுத்துங்க. அழுத்தி இந்த ஹோல்ஸை வந்து பெருசாக்கணும் கொஞ்சம். இதில் வந்து பாதி அளவு இறங்கினா போதும், அதிகம் இறக்கிடாதீங்க. இந்த பாதி அளவு இறங்கினா போதும். இப்போ பாருங்க, நான் ஏற்கனவே பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு இறங்கினா போதும். பைப் பாருங்கள், இவ்வளோதான் இறங்குது. இந்த அளவு நீங்கள் ஹோல்ஸை அரை இன்ச்சு பைப்போட ஹோல்ஸை அகலமாக்கிங்க. அடுத்தது இதுக்கு மேலே போடுற மாதிரி ஒரு மூடி, மூடியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுங்க நடுவில். இது எதுக்காகனாக்கா நம்ம இதால் பவுடரை குத்த போகிறோம். இப்படி குத்துவோம். குத்தும்போது பவுட்ரு வந்து உள்ளார வரும். அதை வந்து ஒரு கம்பி போட்டு வெளியே தள்ளிக்கலாம். நீங்கள் இது மாதிரி இந்த ஹோல்ஸில் ஒரு கம்பி போட்டிங்கன்னா உள்ளே போன பவுட்ரு வெளியே வந்துடும். அதுக்கு தான். இப்போ சாம்பிராணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கப் சாம்பிராணி செய்யறதுக்கு டை ரெடி பண்ணிக்கலாம். இந்த டையை கீழையும் ஹோல்ஸ் இருக்கிறத அதுக்கு நேராக அதுக்கு மேலேயும் போட்டுக்குங்க. மாதிரி நல்லா பொருந்தணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு வேணால் சைடில் ஒரு அடையாளம் கூட வச்சுக்கலாம் நீங்கள். நான் வந்து ஆஷா பிளேடில் ஒரு கோடு மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ டை தயார் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ அடுத்தது இப்போ வந்து இது பாருங்கள், பவுடரை இதுக்கு மேலே அப்படியே கொட்டிட்டு வாங்க. இப்படி தள்ளினீங்கன்னா எல்லா இடமும் உங்களுக்கு உள்ளே இறங்கிடும். இப்போ அடுத்தது நம்ம வச்சுருக்க இந்த பிவிசி பைப் இருக்குங்க இல்லையா, அகலமாகின பக்கத்தை இப்படி குத்தி விடுங்க. நல்லா அழுத்தி குத்துங்க. முடிஞ்சால் கையால் கூட தட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், மொத்த பவுடரும் உள்ளே போயிடுச்சு. பாதி பவுட்ரு வந்து இதுக்குள்ளார இருக்குது. ஓகே, இப்படி வந்துடும். நீங்கள் இதுக்குள்ளார ப இருக்கிற பவுட்ரு வந்து ஹோல்ஸில் கம்பி குத்து வெளியே தள்ளிக்கலாம். வந்துடுச்சு. அதை நீங்கள் மறுபடியும் உள்ளே போட்டுக்கலாம். மறுபடியும் பவுட்ரு வாங்கி எல்லா ஹோல்ஸ்லேயும் பவுட்ரு எடுத்து உள்ளே போடுங்க. நீங்கள் கையாலேயே அழுத்தலாம். அடுத்தது அதிகமாக இருக்கிறத தள்ளிக்குங்க. மறுபடியும் இப்படி நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. இப்போ கையாலேயே நீங்கள் மீதி கையாலேயே அழுத்திக்கலாம்.
நான் செய்யும்போது உங்களுக்கு ஸ்லோவாக செய்கிறேன், நீங்கள் வேகமாக செய்யும்போது செஞ்சுக்கலாம். ஐயோ இவ்வளோ ஸ்லோவாக செஞ்சு எப்போ செஞ்சு முடிக்கிறது அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பாங்க. அதுக்காக உங்களுக்கு தெரியறதுக்காக ஸ்லோவாக செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வேகம் வந்துடும். இது மாதிரி போட்டுக்கோங்க. அதிகமாக இருக்கிற பவுடர் தள்ளுறதுக்கு ஒரு பட்டி தகுடு இருந்தால் ஓகே. தகுடு தகுடில் இது மாதிரி தள்ளிக்கலாம். இப்போ வந்து மூடி பக்கம் இல்லைன்னா அதில் இந்த மாதிரி அழுத்திக்குங்க. ஒவ்வொரு வருஷம் அது மாதிரி அழுத்தி விடுங்க. எந்த அளவுக்கு மாவு உள்ளே போதோ அந்த அளவுக்கு அழுத்தி விட்டுக்குங்க. இந்த மாதிரி அழுத்தி வச்சு அதிகப்படியாக இருக்கிறத இந்த பட்டி தகட்டால் தள்ளிக்குங்க. நல்லா தொடச்சிக்குங்க. இப்போ டையில் பவுட்ரு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து இப்போ கப் சாம்பிராணி வெளியே எடுக்க போகிறோம்.
அதை நீங்கள் நிமித்தி அப்படியே காய வச்சுக்கலாம். எடுக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணும். இந்த முறையில் கப் சாம்பிராணி நீங்கள் செஞ்சு நல்ல வெயிலில் கூட காய வச்சுக்கலாம். அதை காஞ்ச பிறகு இதை வந்து உள்ளே வந்து நீங்கள் கட்டி சாம்பிராணி காய்ச்சி உள்ளே போடணும். அது எப்படி செய்யுதுன்னு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இவ்வளோ தான் கப் சாம்பிராணி செய்கிற முறை வந்து இவ்வளோ தான். ஈஸியான முறை, கையிலே செய்யலாம். இந்த சாம்பிராணிக்கு மிஷின்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க இது மாதிரி செஞ்சு பழகுங்க. நல்ல பிஸ்னஸ் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கும்போது மிஷின் போட்டுக்கலாம்.